Friends, this Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்க பாலையூர், அதாவது வலையூர் போகிற வழியில் வெள்ளக்கல்பட்டின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு ரெண்டரை ஏக்கர் இடத்த ரொம்ப கம்மியான விலையில் நம்ம வாங்குறதுக்கு வந்திருக்கோம். இந்த இது வந்து மெயின் ரோடு. இப்போ நம்ம நிற்கிறது மெயின் ரோடு. இது வந்து பஸ் ரூட்டு. இது எதுமலை போகிற பஸ் ரூட்டு. இந்த ரூட்டில் தான் நம்ம வரணும். ரொம்ப கம்மியான விலையில் வந்து வாங்கிடலாம் இந்த இடத்த. இந்த இடத்துக்கு பேர் வெள்ளக்கல்பட்டின்னு சொல்லுவாங்க. வாங்க நம்ம இடத்துடைய ஃப்ரண்ட் வியூ பார்த்துடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடத்துக்கு பின்னாடி உள்ள இடத்த தான் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்ல காம்பவுண்ட் போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி உள்ள இடத்த தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இதில் மொத்தம் அஞ்சு ஏக்கர் இருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு பார்ட்டிட்ட தான் வாங்க போறோம், ரெண்டரை ஏக்கர். இது வந்து இந்த எம்டி இடம் இருக்கு இல்லையா, அந்த காம்பவுண்ட் போட்டது ஒரு பார்ட்டிட்ட இருக்கு, இந்த எம்டி இடம் ஒரு பார்ட்டிட்ட இருக்கு, அதுக்கு அங்கிட்டு உள்ளது ஒரு பார்ட்டிட்ட இருக்கு. இந்த மூணு பேர்த்துல யாராவது ஒருத்தர்ட்ட நம்ம பாதை வாங்கிட முடியும். இப்போ இந்த இடத்துல உள்ள டிராபேக் என்னன்னா, இந்த இடத்துக்கு போ இந்த ரெண்டரை ஏக்கருக்கு போறதுக்கு பாதை கிடையாது. இந்த வரப்பு பாதையில தான் போய் ஆகணும். ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த இந்த வரப்பு பாதையில தான் போகணும். வரப்பு பாதையில போ இந்த வரப்பு பாதையில போறதுனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதாவது விவசாயம் பண்றதுக்கு யாரும் தடுக்க மாட்டாங்க. மற்றபடி ஏதாவது வீடு கட்டணும் இல்லை ஏதாவது ஃபேக்டரி அமைக்கணும் அந்த மாதிரினாக்க ஏதாவது சொல்லுவாங்க. அதுக்காக தான் நம்ம கூடி சீக்கிரம் நம்ம பாதை வாங்கிடணும். இந்த ஓனர்ஸ் யாருன்னு நமக்கு தெரியாது. அதனால கூடி சீக்கிரம் அவங்க அவங்கள நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டா நம்ம பாதை வாங்கிடலாம். இந்த மெயின் ரோட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ச ஒரு ஏக்கர் வந்து குரோர்ல போயிட்டு இருக்கு. அதாவது மெயின் ரோட்ல இதுக்கு இந்த இதே ஏரியால ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு. இந்த பெட்ரோல் பங்க் பக்கத்துல ஒன்றரை கோடி ரூபா சொல்றாங்க மெயின் ரோட்ல. இது வந்து ஒரு வயலுக்கு ஒரு முன்னாடி உள்ள காட்டுக்கு அடுத்ததா இருக்கு. இதுதான் வரப்பு பாதை. இதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா விஜய் சிமெண்ட் இருக்கு. இந்த இடத்துக்கு பேர் வந்து வெள்ளக்கல்பட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது மணச்சநல்லூர் டு எதுமலை போற ரோட்ல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது ஃபுல்லா அந்த ரெட் கலர் காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, இது வந்து விஜய் சிமெண்ட்டுடைய காம்பவுண்டு. ஸோ நமக்கு ஒரு பக்கெட் மட்டும் நம்ம காம்பவுண்ட் போட்டால் போதும். அவங்க எண்டு வரைக்குமே அந்த காம்பவுண்ட் போட்டு வச்சிருக்காங்க. அதனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ ஒரு பக்கெட் மட்டும் நம்ம காம்பவுண்ட் போட்டால் போதும். மண் அருமையான மண், எது வேணாலும் நீங்கள் விதைக்கலாம். தண்ணிக்கு இங்கே பிரச்சனை கிடையாது. இந்த பாருங்க மண் பாருங்க எப்படி இருக்கு, அப்படியே பொல பொலன்னு இருக்கும் மண். ஸோ அதனால எது வேணாலும் நீங்கள் பயிரிடலாம். ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில வருது. இதை விலை சொன்னால் நீங்கள் அசந்துருவீங்க. வெறும் எட்டு லட்சத்துக்கு எடுத்துடலாம். இதுக்கு அங்கிட்டு விஜய் சிமெண்ட்டு, அந்த ரெட் கலர் ரெட் கலர் கல்ல போட்டிருக்காங்க. அந்த விஜய் சிமெண்ட் ஃபேக்டரி தெரியுது பாருங்க. இந்த இடத்துடைய பேரு வெள்ளக்கல்பட்டின்னு சொல்லுவாங்க. இந்த விஜய் ஃபேக்டரி சிமெண்ட் ஃபேக்டரி.
வெறும் எட்டு லட்சத்தில் எடுத்துடலாம். இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அதாவது மெயின் ரோட்லேருந்து, அதான் மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து இந்த ஒரு வயல் இருக்குது. இந்த ஒயர் வயல் முடிஞ்ச உடனே இப்போ நமக்கு இடம் ஸ்டார்ட் ஆகுது. அது ஃபுல்லாக அந்த வர அந்த வரப்பு வழியாக வந்துட்டு நம்ம இந்த இடத்த அடையலாம். இப்போ இதோட இவங்களுடைய இடம் முடிஞ்சிட்டு இதுக்கு இங்கிட்டு உள்ளதெல்லாம் நம்ம பார்க்க வந்து அந்த ரெண்டரை ஏக்கரில் இருக்குது. இது மொத்தம் அஞ்சு ஏக்கரு. இப்போ இந்த இப்போ நம்ம நிற்கிறதுக்கு ஆப்போசிட்ல இருக்க இடம் தான் அந்த ரெண்டரை ஏக்கரு. அதுக்கு லெஃப்ட் சைடில் இருக்க இடமும் கொடுக்குறதா சொல்றாங்க. அதுக்கு அந்த அந்த கல் இருக்கு பாருங்க, அந்த கல்லு கல்லுக்கு இங்கிட்டு வரும். இந்த கல்லு காலோட நமக்கு இந்த ரெண்டரை ஏக்கர் வந்துடும். அந்த கல்லுக்காலுக்கு அங்கிட்டு ஒரு ரெண்டரை ஏக்கர் இருக்கு. மொத்தம் அஞ்சு ஏக்கர் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த இந்த பார்ட்டிட்டு இருந்து தான் நம்ம வாங்க போறோம். விலை ரொம்ப கம்மியான விலை, அடிமாட்டு விலை. அது எட்டு எட்டு லட்ச ரூபாங்கிறது வாய்ப்பே கிடையாது. இந்த எட்டு லட்சத்துக்கு பாதை இல்லைங்கிறனால தான் நமக்கு கொடுக்குறாங்க. அந்த காட்டுக்காரர் கொடுத்தாலும் அல்லது அதுக்கு அடுத்த காட்டுக்காரர் கொடுத்தாலும் இல்லை இதுக்கு முன்னாடி உள்ள காட்டுக்காரர் கொடுத்தாலும் நம்ம வந்து இடத்த வாங்கிட முடியும். ஸோ ஒரு பத்தடி இருபது அடி நம்மளோட பாதையை வாங்கிட்டாங்க, இந்த இடத்துடைய வேல்யூ அதிகமாயிரும். இது ஃபுல்லாக இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆக போகுது. இதுக்கு வந்து காற்றாலை இப்போ செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பத்து காற்றாலை இப்போ வச்சுட்டாங்க. மொத்தம் நாற்பத்தஞ்சு காற்றாலை வைக்க போறாங்க. இது ஃபுல்லாக காற்றாலை அங்கே செட் பண்ணிட்டாங்க. பத்து பன்னெண்டு கிட்ட காற்றாலை செட் பண்ணிட்டாங்க. நாற்பத்தஞ்சு செட் பண்ண போறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸு, ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி அமையிறது ரொம்ப கஷ்டம். வெறும் எட்டு லட்சத்துக்கு இன்னைக்கு திருச்சியில் விவசாய பூமி அமையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல தண்ணிக்கும் பிரச்சனை கிடையாது. போர் போட்டால் ஒரு நாற்பது ஐம்பது அடியில் தண்ணி வந்துடும். விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.